பார்க்க அப்பாவி மீதி இருக்கிற இவன் ஒரு பைக் திருடன். கடங்காரன் ஃபோன் போட்டு தொந்தரவு பண்ணிட்டே இருக்கிறதுனால இவன் பைக் மீதி இருக்க வேற ஒரு பைக்கில் சாவி போட்டு ஏறுறான். அந்த பைக் அவன் பைக் இல்லைன்னு தெரிஞ்சோடனே அந்த பைக்லேருந்து இறங்காம அந்த பைக்கை மறைவா ஒரு சந்தில் கொண்டு போய் விட்டுட்டு இவனோட பைக்கையும் மறைவா அதே சந்தில் விட்டுட்டு அந்த பைக் எடுத்துட்டு பஜாரை சுத்துறான். இவன் சந்தேகப்படுற மீதி இருக்கான்னு சொல்லிட்டு இவனை ஒருத்தன் ஒரு மெக்கானிக்கிட்ட கூட்டு போவான். அவன் அந்த பைக்கோட பார்ட்ஸ் எல்லாத்தையும் பிரிச்சு எடுத்துட்டு என்னன்னு கேள்வி கேட்காம இவனுக்கு காசு கொடுத்துருவான். இப்போ இவன் இவனோட கடன் அடைச்சிடுறதுனால ரொட்டீனாவே இப்படி எங்கெல்லாம் இவன் பைக் மீதி பைக் இருக்குன்னு பார்ப்பான். பைக் பக்கத்துல இவன் பைக்கை பார்க் பண்ணுவான். அலைக்கா அந்த பைக்லேருந்து இந்த பைக் மாறி பைக்கை கொண்டு போய் வித்துருவான். வித்துட்டு உடனே வந்து இவனோட பைக் எடுத்துட்டு போயிருவான். இப்படி ரொட்டீனா இவன் பண்ணிட்டு இருப்பான். அந்த டைம்ல கப்பல் வந்து தேட்டருக்கு படம் பார்க்க போகும்போது அவங்க கார் ரிப்பேர் ஆயிட்டு அவங்க ஃப்ரெண்டோட பைக்கை வாங்கிட்டு போவாங்க. அந்த பைக்கையும் கொண்டு போய் வித்துருவான். வித்துட்டு இவன் ரிட்டர்ன் வர்றதுக்கு முன்னாடி இவங்க பைக் எடுத்துட்டு போயிருவாங்க. அடுத்த நாள் ஃப்ரெண்டு வந்து இது என்னோட பைக் இல்லைன்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவான். இப்போ இவன் அவனோட லக்கி பைக் போயிட்டுன்றதுனால வேற ஒரு பைக்ல இவன் கைவரிசை காட்டுவான். அந்த பைக்கு பெட்ரோல் இல்லாம நின்றோம். பெட்ரோல் வாங்க போன ஓனர் அந்த இடத்துக்கு வந்துருவாரு. இப்போ போலீஸ் இவனுக்கு லாடம் கட்டிட்டு இருப்பாரு. இந்த டைம்ல வெளியே இருக்கிற அவனோட பைக்கை பாத்துருவான். போலீஸ் அசந்த டைம் போலீஸ் ஸ்டேஷன் ஓட்ட பிரிச்சு வெளியே இறங்கி தட்டியோட அவனோட பைக் எடுத்துட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆயிருவான்.